நம்ம ஆளுங்க நல்லா சாப்பிடணும் அப்படின்றத நிறையா சாப்பிடணும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பாஸ்டிங் இருந்துட்டு திடீர்னு சாப்பிட்டீங்கன்னா மாரடைப்பு கூட வந்துடும். ஏன்னா அதை ஜீரணம் பண்ண முடியாது, காற்று போய் அடைச்சிருக்கும். இன்றைக்கி நம்ம சில பேர் இந்த இயற்கை உணவுன்னு சொல்லிட்டு கம்மங்கூழ் கேப்பக்கூழ காலையில் செஞ்சு ஆக்கிட்டு போய் நல்லா சாப்பிட்டுட்டு போய் ஏசி ரூமில் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு போட்டுரும். நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க, உண்டி சுருக்கில் உபாயம் உளப்பல. நிறைய சாப்பிட்டா நல்லா இருக்கலாம் அப்படின்றது தவறான கான்செப்ட். சுகர் வந்தால் சப்பாத்தி சாப்பிடணும் அப்படின்னா வட இந்தியக்காரன் டெய்லி சப்பாத்தி தான் சாப்பிட்றான். அப்போ அவனுக்கு சுகர் வந்து அவன் சோறு சாப்பிடணும்னு அர்த்தமா என்ன? உணவை குறைச்சிங்கனாலே உங்கள் புத்தி நல்லா வேலை செய்யும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் வராது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வேல்ஸ் மீடியா யூடியூப் சேனல் வழியாக உலகம் முழுவதும் இருந்து இணைந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது வடலூர் வள்ளல் பெருமான் அருளிய ஆரோக்கிய வாழ்வியல் குறிப்புகளை நம்ம படிப்படியாக பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு முன் காணொளிகளில் காலையில் எப்படி எந்திரிக்கிறது, மலஜலம் எப்படி கழிக்கிறது தடை இல்லாமல், மூலிகை பற்பொடி எப்படி பயன்படுத்துறது, அடுத்தபடியாக காலையில் நம்ம மூலிகை பானங்கள் எப்படி எடுத்துக்கிறதுன்ற காணொளிகள் பார்த்தோம். இந்த காணொளிகள் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். இன்று நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, காலையில் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா? ஒருத்தர் வந்து காலையில் சாப்பிடுங்கன்றாங்க, ஒருத்தர் காலையில் சாப்பிட வேணான்றாங்க, ஒருத்தர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் காலையில் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்றாங்க. மேற்கத்திய கல்ச்சர் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரேக்ஃபாஸ்ட் அதாவது வந்து பாஸ்டிங்கை பிரேக் பண்ணுங்க, அதாவது இரவு ஒரு 6-7 மணி நேரம் படுத்திருக்கோம், காலையில் எழுந்திரிச்சோன்னே நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளுங்க நல்லா சாப்பிடணும் அப்படின்றத நிறையா சாப்பிடணும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நல்லா அந்த வார்த்தை கவனிங்க, நல்லா சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஆனால் நிறையா ஒரு குண்டாஞ்சட்டி நிறையா சாப்பிடணும்னு யாரும் சொல்லவே இல்லை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நான் நகைச்சுவைக்காக சொல்கிறேன். நம்ம ஆளுங்க வந்து நல்லா சாப்பிடுன்னு சொன்னால் அதை நிறையா சாப்பிடணும்னு புரிஞ்சுக்கிட்டோம். நல்லா வேறு நிறையா வேறு. நம்ம ஞானிகள், நம்ம மகான்கள், நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, வள்ளல் பெருமான் காலை உணவு எடுத்துக்க வேணான்றார். அப்போ ஆனால் இதை வந்து சமநிலையில் புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க வந்து சித்தர்கள் யோகிகள் நிலையிலேருந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, நம்ம சராசரி மனிதர்கள். அப்போ காலையில் எப்படி சாப்பிடணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். காலை உணவு வந்து ஒரு குழந்தை மாதிரி எடுத்துக்க சொல்கிறாங்க, மதிய உணவு ஒரு ராஜா மாதிரி சாப்பிடுங்கன்றாங்க, இரவு உணவு ஒரு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுங்கன்றாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, என்னங்க நீங்கள் மாற்றி சொல்கிறீங்க, காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும்னு சொல்கிறாங்களேன்னா கிடையாது.
காலையில் இப்போ பாருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இரவு பூரா பாஸ்டிங் இருந்தோம், பிரேக்ஃபாஸ்ட். இப்போ நீங்கள் அதே தத்துவத்தில் போய் பாருங்க, ஒருத்தர் வந்து ஒரு நாள் முழுவதும் உண்ணா நோன்பு இருக்கார். உண்ணா நோன்பை எப்படி முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு இருக்கிறவங்க கூட ஏதாவது நீராகாரம், ஒரு ஃப்ரூட் ஜூஸு, ஒரு லிக்விட் ஜூஸு, ஒரு எலுமிச்சை சாறு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். பாஸ்டிங் இருந்துட்டு திடீர்னு சாப்பிட்டீங்கன்னா மாரடைப்பு கூட வந்துடும். ஏன்னா அதை ஜீரணம் பண்ண முடியாது, காற்று போய் அடைச்சிருக்கும். அப்போ நீங்கள் தொடர்ந்து சாப்பிடாம இருந்துட்டு உடனே சாப்பிட ஆரம்பிக்கணும்னா நீராகாரம் கொடுத்துட்டு தான் அப்புறம் திடாகாரம் போகணும். அதே மாதிரி இரவு பூரா சாப்பிடாம இருந்துட்டு காலையில் எந்திரிச்சு, சில ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு காலங்காத்தால ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க புஃபேல. நம்மளால ஃபுல்லாக விட்டு கட்டுறது, ஃப்ரீயாக எதை கொடுத்தாலும் நம்மளால சாப்பிட்ற பழக்கம் ஆகி போச்சு. அப்புறம் சாப்பிட்டா என்ன ஆகும்? சரி, இந்த கல்யாணத்துக்கு நம்மால் போயிட்டு வருவாங்க. கல்யாணத்துக்கு போனால் ஓசியில் சோறு கிடைக்கும், நல்லா 15-30 ஐட்டம் புஃபேல, மச்சான் வாடா நல்லா சாப்பிடலான்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டுறது. அப்படியே காரில் ஏறி வீட்டில் போய் படுத்து தூங்குறது. காலையில் மாரடைப்பு முடிஞ்சு போச்சு, போய் சேர்ந்துட்டார். என்னங்க நல்லா தாங்க இருந்தார், படுத்தாருங்க, போய் சேர்ந்துட்டாருங்க. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, பயம்புறுத்துறீங்களான்னா பயம்புறுத்தவில்லை. காலை ஆகாரம் குழந்தை போல சாப்பிடணும். குழந்தைக்கு நம்ம சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்துருவோமாங்க? குழந்தைக்கு பார்த்து பார்த்து கொடுப்போம். உப்பு இல்லாமல், காரம் இல்லாமல், சூடு இல்லாமல், ஆரோக்கியமானதாக நல்லா பிசைஞ்சு பார்த்து கொடுப்போம். அதுபோல உடலும் ஒரு குழந்தை போல இரவு முழுவதும் எப்படி இருந்திருக்கு, சாப்பிடாம இருந்திருக்கு. காலையில லிக்விட் ஃபுட்டு தான் கொடுக்கணும். அதற்கு தான் இதற்கு முன் காணொலி சொன்னேன், ஏதாவது ஒரு மூலிகை பானம், மூலிகை பால், இப்படி தான் சாப்பிடணும். அடுத்தபடியே நம்ம என்ன சாப்பிடலாம்னா லிக்விட் ஃபுட்டு, ஒரு கஞ்சி மாதிரி. நம்ம காலையில் அன்னைக்கு காலையில் என்ன குடிச்சாங்க உழைக்கிறவங்க, கம்மங்கூழ் கேப்பக்கூழ் குடிச்சாங்க. ஆனால் கம்மங்கூழ் கேப்பக்கூழ் குடிச்சிட்டு போய் இன்னைக்கு நீங்கள் விவசாயத்தில் வேலை செஞ்சால் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம சில பேர் இந்த இயற்கை உணவுன்னு சொல்லிட்டு கம்மங்கூழ் கேப்பக்கூழை காலையில் செஞ்சு ஆக்கிட்டு போய் நல்லா சாப்பிட்டுட்டு போய் ஏசி ரூமில் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு போட்டுரும். யார் எந்த உணவு சாப்பிடணும்னு இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா காலை உணவு நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். காலை உணவு இயல்பான சராசரி மனிதர்களுக்கு இயற்கை உணவா, ஒரு கஞ்சி, எளிமையான கஞ்சி, ஒரு பழச்சாறு, ஒரு மூலிகை பால், இல்லை ஒரு 2 வாழைப்பழம், இது போல குழந்தை மாதிரி தான் காலையில் சாப்பிடணும். மதியம் ராஜா மாதிரி சாப்பிடணும். மதியம் எப்படி சாப்பிடணும்னா ராஜா எப்படி சாப்பிடுவாரு, நல்லா 2-3 காய்கறிகள். அதுக்கு ராஜா மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ஃபுல் மீல்ஸை வச்சு அடிக்கிறது கிடையாது. நிறைய காய்கறிகள். நம்ம சாப்பிட்ற முறைகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குண்டா சோறை குமிச்சு வச்சு அதில் ஒரு குழி தோண்டி சாம்பாரை ஊற்றி உள்ள நீச்சல் அடிக்கிறது, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு காய், ஒரு கீரை, குறைவான சாதம் அப்படி சாப்பிடணும். இரவு என்ன கிடைக்குதோ, பிச்சைக்கார மாதிரி என்ன கிடைக்குதோ அதை அப்படி சாப்பிடணும். இப்படி தான் சாப்பிடணும். அப்போ காலை உணவு என்னவா இருக்கணும்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஐடியா சொல்கிறேன். காலையிலேயே நல்லா ஃபுல் இட்லி, சரி இட்லி இருந்தால் கூட 2 இட்லி சாப்பிடலாம். காலையில் 5 இட்லி, நல்லா ஒரு 2 வடை, பொங்கல், ஒரு காஃபின்னு சாப்பிட்டு போனால் உடம்பு என்னங்க ஆகும்? காலை உணவு என்ன பண்ணுங்க, ஆரோக்கிய உணவை மாற்றுங்க. ஒரு சத்துமாவு கஞ்சி, ஒரு இயற்கை உணவு, ஒரு பழச்சாறுகள், நம்ம நாட்டு பழங்கள், மாதுளை பழம், கொய்யாப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், இந்த மாதிரி ஒரு 2 வாழைப்பழம், ஒரு மூலிகை பால், இது மட்டும் எடுத்துட்டு மதிய உணவு. இந்த மாதிரி காலை உணவை குறைக்கும் போது மதியம் சீக்கிரம் பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மதிய உணவு வந்து சீக்கிரமாக எடுத்துடணும். ஸோ இது போல காலை உணவை வந்து குறைத்தீர்கள் என்றாலே உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சித்தர்கள் சொல்றாங்க, உண்டி சுருக்கில் உபாயம் உளப்பல.
நிறைய சாப்பிட்டா நல்லா இருக்கலாம் அப்படின்றது தவறான கான்செப்ட். குறைவாக சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும். அப்போ காலை உணவுல ஒரு சிறிய மாற்றம் கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வரலாம்? மூலிகை பால் சாப்பிடலாம், ஒரு 2 வாழைப்பழம் சாப்பிடலாம், பழச்சாறுகள் சாப்பிடலாம், சத்து மாவு கஞ்சி சாப்பிடலாம். இது மட்டும் சாப்பிட்டு வாங்க. மதியம் வந்து நல்லா நல்லா சமைச்ச உணவு 2 காய்கறிகளோடு சாப்பிடுங்க. இரவு உணவு ஒரு பசும்பால் இல்லை ஒரு கஞ்சி 2 பழம் இந்த மாதிரி சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு போய் படுத்து பாருங்க. 10 மணிக்கு டிஃபன் சாப்பிட்றது. இப்போ எல்லாம் டிஃபன், நாங்கள்லாம் டிஃபன் தான் சார் சாப்பிடுவோம். சோறுலாம் சாப்பிட மாட்டோம். ஒன்லி டிஃபன், சப்பாத்தி, இட்லி, தோசை. நம்ம தாத்தன் பாட்டன் தான் இட்லி தோசை சப்பாத்தியாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் இப்போ ஒரு கல்ச்சர், சார் உங்களுக்கு சுகர் வந்துருச்சா சப்பாத்தி சாப்பிடுங்கன்றாங்க. சுகர் வந்தால் சப்பாத்தி சாப்பிடணும் அப்படின்னா வட இந்தியக்காரன் டெய்லி சப்பாத்தி தான் சாப்பிட்றான். அப்போ அவனுக்கு சுகர் வந்து அவன் சோறு சாப்பிடணும்னு அர்த்தமா என்ன? எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் நம்ம சிந்திச்சு பாருங்க. சுகர் வந்துட்டா சப்பாத்தி சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். சப்பாத்தியே சாப்பிடணும், சுகர் வந்து எதை சாப்பிடுவாங்க? ஏதாவது நம்ம கேள்வி கேட்குறோமா? இரவு உணவு கஞ்சி தான் பெட்டருங்க. நல்லா சூடான ஒரு மிளகு சீரகம் போட்டு அரிசி போட்டு காய்கறி போட்டு ஒரு சூடான கஞ்சி, ஹாட் ஃபுட். இரவு உணவுல வந்து தயிர் கீரை சேர்க்கவே கூடாது. இது போல காலையில குழந்தை போல, மதிய ராஜா போல, இரவுல பிச்சைக்கார மாதிரி சாப்பிட்டோம்னா உணவை குறைச்சிங்கனாலே உங்க புத்தி நல்லா வேலை செய்யும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், நோய் வராது. வள்ளல் பெருமான் சொல்றாரு, வடலூர் வள்ளல் பெருமான் சொல்றாரு, உடல் அழிவதற்கு முக்கியமான காரணம் உணவே. விவசாயம் பண்றீங்க, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்குறீங்க, நல்ல உடல் உழைப்பு கொடுக்குறீங்க, வெயில நின்னு வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு இந்த டயட்லாம் தேவையில்லை. யாருக்கு டயட்னா நோயாளிக்கு தான் டயட்டு, நம்மளுக்கு தான் டயட்டு. நல்ல வேர்வை சிந்தி வேலைக்கு பார்க்குறவங்களுக்கு எந்த டயட்டுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன போட்டாலும் ஜீரணமாகும், கல்லை போட்டால் கூட ஜீரணமாகும். அவங்க எதை வேணாலும் சாப்பிடுவாங்க, நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்வாங்க, படுப்பாங்க, தூக்கம் வரும். நம்ம வீட்டில் இப்போ நம்ம யாரும் உழைக்கிறதே கிடையாது. அதனால தயவு கூர்ந்து உழைப்பு குறைய குறைய உணவை குறையுங்கள். அந்த உணவும் ஆரோக்கியமாக உணவாக இருக்கட்டும். காலை உணவுல மாற்றத்தை கொண்டு வாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும் என்று கூறி இந்த நம்ம யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு நண்பர்களுக்கு பகிருங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.